இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் சங்கீதம் 119:9 நாம் தியானித்த பொழுது, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொண்டதை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் சங்கீதம் 119:30 நாம் வாசிக்கின்ற பொழுது, மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உமது நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலகிலே பலவிதமான வழிகள் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை மனிதன் எப்படியும் வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடோடு கூட வாழுகின்றவர்களும் உண்டு, எப்படியும் வாழலாம் என்று வாழுகிறவர்களும் உண்டு. பூமியை உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது பொல்லாங்கானுக்குள்ளும் பாவமும் நிறைந்து காணப்படுகிற, துணிந்து அக்கிரமம் செய்கின்ற காட்சிகளை நாம் பூமியின் மேலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே பூமியிலே பலவிதமான வழிகள் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கேட்டுக்கு போகிற வாசல் விசாலம், பரலோகத்துக்கு போகிற வாசல் இடுக்கமும் நெருக்கமும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உமது நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் என்று சொல்லுகிறார். பலவிதமான வழிகள் உள்ள இந்த உலகில் மெய் வழியை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். நான் என்னையே உமக்கென்று அர்ப்பணித்து பரிசுத்த வழியிலே உமக்கு விருப்பமான வாழ்வு வாழ்கிறேன். என்னுடைய வாழ்வில் உண்மைக்கும் நீதிக்கும் முதலிடம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். I have chosen the way of truth. மெய் வழியில் நடக்க என்னையே நான் அர்ப்பணிக்கிறேன். அதே நேரத்தில் பொய் வழியை வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, I have set your ordinances before me. நான் உம்முடைய கட்டளைகளை அல்லது உம்முடைய வசனங்களை எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி பார்க்கிறேன். ஆண்டவரின் வார்த்தையின்படி தன்னை நடக்க அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மனிதன் தாவீது. கர்த்தருடைய வசனமே நமக்கு வழிகாட்டல் என்கிறார். நான் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடப்பேன் என்பதை வெளிப்படுத்துகிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, நான் கர்த்தருக்கு முன்பாக நீதியோடும் கர்த்தருடைய மெய் வழியிலும் நடப்பேன். கர்த்தராகிய ஆண்டவரை மட்டும் பிரியப்படுத்தும் படி பொய் வழியை வெறுத்து மெய் வழியில் நடப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் வாழுகின்ற இந்த அனுபவத்திலே நாம் எவ்விதமான வழிகளிலே சென்று கொண்டிருக்கிறோம்? இங்கே இரண்டு வழி சொல்லப்பட்டுள்ளது. ஒன்று பொய் வழி, இன்னொன்று மெய் வழி. ஒருவேளை மெய் வழியிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையாய் நடந்து அவரை பிரியப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? இந்த உலகத்திலே அல்லது பாவமும் அக்கிரமமும் நிறைந்த இந்த உலகத்திலே நான் கர்த்தருடைய பரிசுத்தமான வழியிலே உண்மையாய் நடந்து மெய்யாய் நடந்து அவரை பின்பற்றி வாழுகின்ற பொழுது இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் இரண்டாம் வருகையிலே நம்மை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் அவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அந்த நித்திய ராஜ்யம் அல்லது பரலோக ராஜ்யம் அதை நாம் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பூலோக வாழ்க்கையிலே மெய் வழியை நாம் பின்பற்றி நடக்கும்போது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை தருகிறார். இதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது பரிசுத்தமான வழி என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் மெய் வழியிலே நடக்கிறேனா? ஆண்டவருடைய வசனங்களை முன்னிறுத்தி அவைகளை கை கொண்டு செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அவ்விதமாய் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.